திருநங்கைகளுக்கென பிரத்யேகமாக அரண் என்னும் பெயரில் சென்னை மற்றும் மதுரையில் தங்கும் இல்லங்கள் அமைக்கப்படும் என்று அமைச்சர் கீதா ஜீவன் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். மதுரை சித்திரை திருவிழாவை சிறப்பாக நடத்துவதற்கு தேவையான முன்னேற்பாடுகள் செய்யப்பட உள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தமிழக மாணவர்களின் எதிர்காலத்தை சிதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் உயர்கல்வியை மேம்படுத்துவதற்காக பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்கள் உடனான ஆலோசனைக் கூட்டம் முதலமைச்சர் மு க stalin தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்கலைக்கழகங்களின் செயல்பாடுகள், திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டன. மேலும் பல்கலைக்கழகங்களில் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை மாணவர்களிடையே பரப்பக்கூடாது என்று துணைவேந்தர்களுக்கு முதலமைச்சர் மு க stalin உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் இதுகுறித்து பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழக முதலமைச்சர் மு க stalin, நீங்கள் துணைவேந்தர்களை கூப்பிட்டு என்ன சொல்லி இருக்கிறீர்களோ அதுதான் புதிய கல்விக் கொள்கை. நீங்கள் ஒருவர் பேசுவதற்காக மட்டும் எழுதி கொடுக்கப்பட்டது அல்ல அது. மரியாதைக்குரிய கஸ்தூரி ரங்கன் தலைமையில் பல லட்சம் கல்வியாளர்களிடம் கருத்து கேட்டு கொண்டு வரப்பட்டது புதிய கல்விக் கொள்கை. அதை அறிமுகப்படுத்தும் போது பிரதமர் மோடி சொன்னது, நம் இந்திய குழந்தைகளை வகுப்பறையில் இருந்து உலக அரங்கிற்கு உயர்த்துவதுதான் இந்த கல்வியாக. புதிய கல்விக் கொள்கையை முற்றிலுமாக படிக்காமல் அதை அறிமுகப்படுத்தும் போது பிரதமர் மோடி சொன்னது, நம் இந்திய குழந்தைகளை வகுப்பறையில் இருந்து உலக அரங்கிற்கு உயர்த்துவதுதான் இந்த கல்வி. ஆக புதிய கல்விக் கொள்கையை முற்றிலுமாக படிக்காமல் மற்ற மாநிலங்கள் எல்லாம் பின்பற்றி மாணவ மாணவிகளை உலக அரங்கிற்கு உயர்த்தி கொண்டிருக்கும் போது நீங்கள் மோடி எதிர்ப்பு என்ற கருப்பு கண்ணாடியை போட்டுக்கொண்டு உங்கள் விருப்பு வெறுப்பிற்கு ஏற்ப தமிழக மாணவ மாணவர்களின் எதிர்காலத்தை சிதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உலகளாவிய தலைமையகமாக தமிழக பல்கலைக்கழகங்கள் திகழ வேண்டும் என்று சொல்லிவிட்டு பல்கலைக்கழகங்களை உங்கள் தலைமை கழக அலுவலகங்களாக மாற்றிவிடாதீர்கள். அறிவு அரங்கமாக இருக்க வேண்டிய பல்கலைக்கழகங்களை உங்கள் அறிவாலயங்களாக மாற்றிவிடாதீர்கள் என்றும் தனது பதிவில் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் உள்ள ஒரு மதுபான பாரில் பெண்கள் கூட்டமாக அமர்ந்து மது குடிப்பது போன்ற வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மதுவுக்கு எதிராக தன்னெழுச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த வீடியோ புருவத்தை உயர்த்த வைத்துள்ளது. இந்த விவகாரம் பற்றி தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக கணக்கான தகவல் சரிபார்ப்பகம் வெளியிட்டுள்ள பதிவில், இது முற்றிலும் பொய்யான தகவல். இந்த வீடியோ தமிழகத்தில் எடுக்கப்பட்டது அல்ல. கடந்த 4ஆம் தேதியன்று தெலுங்கானாவைச் சேர்ந்த சமூக ஊடக பக்கங்களில் இந்த வீடியோ பதிவிடப்பட்டது. வீடியோவில் உள்ள தெலுங்கு எழுத்துக்களை மறைத்து தமிழகத்தில் நடந்தது என திரித்து பரப்பப்படுகிறது என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
உத்தரகண்டில் அமைக்கப்பட்டு வரும் நாட்டின் மிக நீளமான ரயில் சுரங்கப்பாதையின் இறுதிக்கட்ட பணிகளை ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பார்வையிட்டார். ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தில் மரங்கள் வெட்டப்படும் விவகாரத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க எந்த வழியையும் பயன்படுத்த தயங்க மாட்டோம் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஹைதராபாத் பல்கலைக்கழகம் அருகே 400 ஏக்கர் பரப்பளவில் அடர்ந்த வனப்பகுதி உள்ளது. இந்த இடத்தில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க தெலுங்கானா அரசு முடிவு செய்து அங்கிருந்த மரங்களை வெட்டி வருகிறது. இதற்கு ஹைதராபாத் பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் எதிர்க்கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒடிசாவில் அரசு நிர்வாகத்தில் டிஜிட்டல் திறனுடைய பணியாளர்களை உருவாக்கும் நோக்கில் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்து 3 மாத ஆன்லைன் பயிற்சியை கட்டாயமாக்கியுள்ளனர். முகலாய மன்னர் அவுரங்கசீப் கல்லறையை பாதுகாக்க வலியுறுத்தி ஐநாவின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரசுக்கு கடைசி முகலாய பேரரசர் பகதூர் ஷா ஜாபரின் வழித்தோன்றல் என கூறப்படும் யாக்குப் ஹபீபுதீன் கடிதம் எழுதியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தின் சத்ரபதி சம்பாஜி நகர் மாவட்டத்தில் உள்ள குல்தாபாத் நகரில் 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த முகலாய மன்னர் அவுரங்கசீப் கல்லறை உள்ளது. இந்த கல்லறையை இடித்து அகற்ற வேண்டும் என்று வலதுசாரி அமைப்புகள் கோரி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்திய பொருளாதாரத்தை சீரழிக்கும் பாஜகவை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக PR கவாயை நியமிக்க மத்திய அரசுக்கு தற்போதைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா பரிந்துரைத்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் 51வது தலைமை நீதிபதியாக கடந்த ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி பதவியேற்ற சஞ்சீவ் கண்ணா வரும் மே மாதம் 13ஆம் தேதி ஓய்வு பெறவுள்ளார். இதையடுத்து தனக்கு பின் மிக மூத்த நீதிபதியான PR கவாயை அடுத்த தலைமை நீதிபதியாக நியமிக்க சட்ட அமைச்சகத்திற்கு சஞ்சீவ் கண்ணா பரிந்துரை கடிதம் அனுப்பியுள்ளார். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி மற்றும் அவரது மகனும் அக்கட்சி எம்பியுமான ராகுல் காந்தி ஆகியோருக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் படகில் ஏற்பட்ட தீ விபத்தில் 50 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சீனா, அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளுக்கு இடையே வர்த்தக போர் தீவிரமடைந்துள்ளது. பிளாக்மெயில் அச்சுறுத்தல் விடக்கூடாது என்று சீனாவுக்கு அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது.